வணக்கம் எனது அன்பான நேய சொந்தங்களே, எப்படி இருக்கிறீங்க? நான் நலமாக இருக்கிறேன். நீங்களும் நலமாக இருக்க வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொண்டு இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். என்ன செய்து காட்ட போகிறேன்னு சொன்னால், இன்றைக்கு உளுந்து கஞ்சி தான் செய்து காட்ட போகிறேன். இதை எடுத்து வச்சிருக்கிறேன் கருப்பு உளுந்து. நான் அரைக்கல, அரைச்சி எடுத்துட்டு மீண்டும் நாங்கள் பார்ப்போம். சரி, இப்போ நாங்கள் உளுந்து கஞ்சி காய்ச்சுவதற்கு நான் நூற்றி ஐம்பது கிராம் உளுந்து தான் நான் எடுத்துருக்கிறேன் எங்களுக்கு தேவைக்கு தக்கன. இப்போ இவ்வளோத்துக்கு நான் தண்ணி வச்சுருக்கிறேன். இந்த தண்ணி கொதித்ததுக்கு பிறகு தான் அரைச்ச உள்ள உளுந்தை நாங்கள் சேர்த்து நல்லா கிண்டணும். இந்த கட்டியாகாமல் நல்லா தண்ணி பருவம் வரும் வரைக்கும் கிண்டணும். இந்த தண்ணி கொதிக்கெடுக்கும். இந்த பாருங்கள், நான் தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். பால் ஒரு கோப்பை, சீனி எடுத்திருக்கேன், தேவைக்கு தேவைக்கேற்ப போட்டுக்கொள்வேன். உப்பு இந்த நான் நல்லா மை போல் அரைச்சிட்டேன், உளுந்து அரைச்சி வச்சுருக்கிறேன். சரி, தண்ணி கொதித்ததும் பார்க்கலாம். இப்போ எங்களுக்கு தண்ணி ரெடி ஆகிட்டு நல்லா கொதிக்குது. இப்போ நான் இதுக்குள்ளே சேர்க்க போகிறேன், அரைச்ச உளுந்து சேர்க்க போகிறேன். சரி, இங்கே பாருங்கள், கொதிக்குது. அதை அப்படியே கிண்டி கொண்டே இருக்கணும்னு சொன்னால் கட்டியாக போயிடும். அதனால் இந்த மாதிரி நாங்கள் கிளறி விட்டு கொண்டிருக்கணும். அடுப்பை நல்லா குறைச்சி தான் வைக்கணும். ஏன்னு சொன்னால் பொங்க பார்க்கும். பொங்கிச்சுன்னு சொன்னால் அது சத்தெல்லாம் வெளியாயிருமெல்லாம். இப்போ அடுப்பை மெல் குறைச்சிட்டு நாங்கள் இப்படியே அது பச்சை மா வாசம் போகும் வரைக்கும் இதே மாதிரியே நாங்கள் கிளறி விடுவோம். பாருங்கள், இன்னும் அந்த கட்டியான தன்மை இருக்குது. அதெல்லாம் நல்லா கிண்டணும். நாங்கள் இன்னும் பால் விடலை, பால் சீனி எதுவும் விடலை. இதை முதல் தயார்படுத்திட்டு தான் பிறகு தான் நல்லா திக்காக வரும்போது பாலை விட்டு எடுத்தால் டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், என்ன அந்த கட்டித்தன்மை இருக்குது. அதில் என்ன நாங்கள் இப்படியே கிண்டிக்கொண்டே இருக்கணும். சரி, இங்கே பாருங்கள், இப்போ இப்போ அந்த கட்டியெல்லாம் நல்லா இதாக வந்துட்டு நாங்கள் உப்பையும் சீனியையும் பாலையும் சேர்த்துக்கொள்வோம். நல்ல பதமுக்கு வந்துட்டு இப்போ உப்பு சேர்த்துக்கொள்கிறேன்.
இதுக்கு அந்த நட்ஸ் வகைகளும் போட்டால் நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஒன்றும் சேர்க்கல. நீங்கள் செய்யும்போது அப்படி போட்டு செய்யலாம். இது உடம்புக்கு மிக மிகவும் நல்லது உளுந்து கஞ்சி. இப்போ எல்லாம் சரியான வெப்பமாக இருக்கிறது. இது கொஞ்சம் நல்லா இருக்கும். சரி, இப்போ நான் இப்போ பாலை சேர்க்க போகிறேன். இதுதான் பாலை சேர்க்குறேன் பாருங்கள். கொதிக்கட்டும். சரி, இப்போ பாலை மூட்டிட்டோம், கொதிக்குது. இப்போ நாங்கள் இதோட சீனியை சேர்த்துக்கொள்கிறோம். ம் போதும். கொதிக்கட்டுக்கும் பார்ப்போம். நல்லா கொதிக்குது பாருங்கள். நம்ம அவதானமாக இருக்கணும், பொங்கிடும். இப்போ எங்களுக்கு இது உளுந்து கஞ்சி தயாராகிட்டு. சரி, நாங்கள் இப்போ இறக்கி கொள்ளுவோம். சரி, நான் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ டேஸ்ட் பண்ணி பார்ப்பேன். சுடுது. ம் நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. சரி மக்களே, நான் போகிற வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கின்றேன். இனிய இரவு வணக்க நண்பர்களே. பாய் பாய்.